அனைவருக்கும் வணக்கம். வாட்டர் டிவைனர் மாஸ் பேசுகிறேன். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் விவசாயிகள் நிலத்தடி நீர் கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு சில பேருக்கு ரொம்பவே ஒரு கடினமான ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பாறையினுடைய அமைப்புகள் கடினமான பாறையாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக நம்ம என்னுடைய ஊர் மைக்கேல் பாளையம். ஸோ இந்த மைக்கேல் பாளையத்துலையுமே கூட எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு வகையான பாறை அமைப்புகள் சற்று கடினமான பாறை அமைப்புகள்னு சொல்கிறோம். இதை விட கடினமான பாறை அமைப்புகள் இருக்குது. ஸோ அது வேறு. ஆனால் இப்போ மற்ற ஏரியா பகுதிகள் மாதிரி இந்த மைக்கேல் பாளையம்ன்ற பகுதின்றது கிடையாது. ஏன்னா இங்கே வந்து பக்கத்தில் ஒரு ஏரியோ குளங்களோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நீரோட்டங்கள் வந்து கம்மியான முறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பாறையினுடைய அமைப்புகள் வந்து சற்று கடினமான பாறை அமைப்புகளை நம்மளுடைய இந்த மைக்கேல் பாளையம் அமைப்பு வந்து கொண்டிருக்கு. ஸோ அது என்னென்ன பாறை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சார்க்னோகைட்டுன்னு சொல்லுவோம், மிக்மாடைட். ஸோ இந்த இரண்டு வகையான பாறை அமைப்புகள் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நீர் வந்து அதிகமாக உறிஞ்சாது, நீர் வந்து அதிகமாக கடத்தாது. ஸோ இந்த ரெண்டு இது இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நமக்கு நிறைய இடங்களில் ஃபெயிலியர் போர் ஆகிறது. ஸோ இதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா நம்ம அறிவியல் முறையில் அதை ஆய்வு செய்யும் பொழுது ஒரு சில இடங்கள் கிடையாது, ஒரு இரு இடங்கள் கிடையாது, ஒரு சில இடங்கள், அதாவது ஒரு 5 6 இடங்கள் 7 இடங்கள் அதை நம்ம வந்து அறிவியல் முறைகளில் ஆய்வு செய்வோம். ஸோ அதில் இந்த சார்க்னோகைட், மிக்மாடைட், ஸோ இந்த மாதிரி பாறை அமைப்புகள் எந்த இடத்துல முறிவுகள் இருக்குது அதை கண்டுபிடிப்போம். ஸோ அதை கண்டுபிடிச்சிட்டு நமக்கு இந்த பச்சை பாறை அமைப்புன்னு சொல்லுவோம், அதாவது வாட்டர் பியரிங் ராக்குன்னு சொல்லுவோம். அந்த அமைப்புகள் இதுகளுக்கு இடையில எங்கே இருக்குது, எந்த இடத்துல நீர் ஊடுருவக்கூடிய பாறை அமைப்புகள் இருக்குது, ஸோ இந்த சார்க்னோகைட் இந்த பாறைகள் எங்கே முறியுது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி அதன் அடிப்படையில் அந்த இடங்களை நம்ம ஆய்வு செஞ்சு, நம்ம பல இடங்கள் ஆய்வு செஞ்சு அதில் ஒரு இடங்களை தேர்வு செஞ்சு கொடுக்கும் பொழுது வெற்றி வாய்ப்புன்றது அதிகப்படியாக இருக்குது. இன்னும் சில இடங்கள் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் பகுதி ப்ளஸ் நத்தம் பகுதி, ஸோ இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு பாறைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இடங்களும் கொஞ்சம் நமக்கு ஆய்வில் வந்து கரெக்டான முறையில் அந்த பச்சை பாறை அமைப்புன்னு சொல்லுவோம், அதாவது வாட்டர் பியரிங் ராக் எங்கே இருக்குது அதை கண்டுபிடிச்சி நம்ம கொடுத்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்புகன்றது அதிகமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னும் சில இடங்கள் லூஸ் பாறை அமைப்புகள் இருக்குது. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் அந்த வீரக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள், ப்ளஸ் மதுரை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், தேனி மாவட்டத்தில் தெப்பம்பட்டி, ஸோ இந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லூஸ் பாறை அமைப்பு, அதில் வந்து தண்ணி வந்து நிற்காது, அது கீழே 1000 அடி போட்டாலும் தண்ணி வராது. ஏன்னா ஒரு தடங்கள் இருந்தால் மட்டும்தான் நீர் வந்து அந்த இடத்துல வந்து நின்று போய்க்கிருக்கும். ஸோ அந்த தடங்கள் இல்லைன்னா அது போயிடும் கீழே, இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பாறை அமைப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களையுமே வந்து நம்ம இந்த மாதிரி வாட்டர் பியரிங் ராக் இருக்கிறத கொஞ்சம் கவனத்தில் கொண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெற்றி விகிதம்ன்றது கண்டிப்பாக வந்து எடுக்க முடியும். இந்த நம்மளுடைய என்னுடைய ஒரு மைக்கேல் பாளையத்துலேயும் நம்ம வந்து அந்த பாறை சைக்னோகைட், அந்த பாறை அமைப்புகள் எந்த இடத்துல முறிவு பெறுது அதை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அதுக்கு இடையில ஸ்ட்ராங் வலுவான அந்த பச்சை பாறை அமைப்புன்னு சொல்லுவோம், அதாவது வாட்டர் பியரிங் ஜூன் அந்த இடத்துல இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம ஒரு பாயிண்ட் கொடுக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் வறட்சிக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வெற்றி விகிதம் அப்படின்றது அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகள் நம்மளால் எடுக்க முடியும். போர் பாயிண்ட்ன்றதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இந்த கருத்துக்கள்ன்றதை அறிவியல் முறையில் கொஞ்சம் யோசித்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறக்கூடிய கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக புரியும். ஸோ புரிஞ்சவங்களுக்கு பணம் வந்து அதிகமாக போகிற அடுத்து அடுத்து போட்டு ஃபெயிலியர்னு ஆகாமல் ஒரு வெற்றி வாய்ப்பு, பணம் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறவங்க புரிஞ்சுக்கிறவங்களுக்கு பணம் மிச்சம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நல்ல பதிவை உங்கள்கிட்ட இருந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Thomas Selvakumar. Thank you.